சாய் பக்தர்களுக்கு அன்பு வணக்கங்கள் ஓம் சாயராம் என் அன்பு குழந்தையே உனக்கு துரோகம் செய்த பெண்ணிற்கு தண்டனை கிடைத்து விட்டது என்ற நல்ல செய்தியை இன்று உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன் அப்பா எப்பொழுதுமே உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம் அல்லவா அப்படி இருக்கும்பொழுது இன்று நான் உடத்தில் சொல்லிய இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கின்ற விஷயம் என்பதனை நீ மறந்து விடாதே எந்த ஒரு செய்தியையும் இடத்தில் சற்றென்று சொல்லிவிடுவதில்லை எந்த ஒரு விஷயத்தையும் உன் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும்பொழுது அதில் இருக்கின்ற உண்மைகளை ஆராய்ந்துத்தான் அப்பா உனக்கு சொல்ல நினைக்கின்றேன் அந்த வகையில் இன்று நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் உனக்கு துரோகத்தை செய்தவள் இப்பொழுது என்னவாக இருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு துரோகத்தை செய்துவிட்டு நல்லவர்கள் போல இவர்கள் ஆடிய நாடகத்திற்கு கிடைத்த பலனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுதுமே நாம் எந்த ஒரு விஷயத்தை கவனமாக எடுத்து செல்லாம் எல்லோரையும் சாதாரணமாக நாம் கொண்டிருந்தோம் ஆனால் இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற பல பிரச்சனைகள் என்னவென்று நமக்கு தெரியாமல் போய்விடும் சுற்றி இருந்து இவர்கள் நம்மை படுத்துகின்ற பாடுகள் எல்லாம் என்னவென்றே நமக்கு புரியாமல் போய்விடும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் நமக்கு சரியான ஒரு புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் காலம் இது எவ்வளவோ இன்னல்களை தாண்டி இந்த வாழ்க்கையின் ஒரு அடியை நீ எடுத்து வைக்க நினைக்கும் நேரம் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கை கொடுக்கவில்லை என்றால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையை வெறுத்து போகத்தான் செய்யும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படி இருக்கும் நேரம் உன் அப்பா உன் வாழ்க்கையில் கண்ட ஒரு பெண் உனக்கு செய்த ஒரு துரோகம் எந்த காலத்திலும் யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது பொதுவாகவே உடன் இருப்பவர்களைத்தான் நாம் அதை போல நம்புவோம் அதே நேரம் உடன் இருப்பவர்கள்தான் துரோகத்தையும் அதிகமாக கொடுப்பார்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நமக்கு நடக்கும் பொழுதெல்லாம் நாம் எதையுமே வேண்டாம் என்று வெறுத்து ஓட நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை ஒருவிதமான ஒரு பய உணர்வை உனக்கு கொடுக்கும் என்ன தெரியுமா இத்தோடு எல்லாம் முடிந்து விடுமே இதற்கு மேல் நமக்கென்று ஒன்றும் இல்லையே இந்த வாழ்க்கை இனிமேல் நாம் எப்படித்தான் போகிறோமே என்று எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ கதறி துடிப்பாய் உன்னோடு என்றுமே நான் வருகின்ற இந்த தருணங்களில் உனக்காக எப்பொழுதும் இந்த அப்பா வருகின்ற நேரங்களில் எல்லாம் இது போன்ற விஷயங்களை அடிக்கடி அதாவது அடிக்கடி உன் வாழ்க்கையில் அடிக்கடி உன் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று நான் யோசித்து கொண்டு தான் இருக்கின்றேன் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ ஒரு சரியான புரிதலை கொண்டு வரும் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ இனிமேலும் தெரிந்து கொள்வாய் என் அன்பு குழந்தையே ஒரு பெண் ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு துரோகத்தை செய்கிறாள் என்றால் அது எப்படிப்பட்ட துரோகமாக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஒன்று ஒரு ஆணை தன் கைக்குள் போட்டுக்கொண்டு அவர் குடும்பத்தை விட்டு அவரை பிரித்து இந்த பெண் அவரோடு வாழ நினைக்கலாம் அது ஒன்று இங்கு இருக்கின்ற பலரும் அப்படித்தானே தன்னோடு பழகுகின்றவர்களுடைய கணவன் மீது ஆசை கொண்டு அவர்கள் தான் வசமாக்கி அவர்களிடமிருந்து எல்லா நன்மைகளையும் பெற நினைக்கின்றார்கள் எல்லாவற்றிற்கும் காரணம் அன்போ பாசமோ கிடையாது எல்லாவற்றிற்கும் காரணம் என்ற ஒன்று தான் இது ஒரு வகையான ஏமாற்றம் இது ஒரு வகையான துரோகம் இன்னமும் சிலர் தன்னோடு இருப்பவர்களினுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கக்கூடாது அவர் அவர்களின் துணையோடு நிம்மதியாக இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டுமென்றே அவர்கள் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் வெளியில் சொல்லி அவர்களை அவமானப்படுத்தி கொண்டிருப்பார்கள் இது ஒரு வகையான துரோகம் இப்படி எத்தனையோ துரோகங்கள் இருக்கிறது இவர்கள் உனக்கு செய்த துரோகம் என்ன தெரியுமா இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா இந்த பெண் எத்தனையோ காலம் உன்னோடு பழகியவள் உன்னிடம் நல்லபடியாக பேசுகிறாள் முன்பு ஒரு நாள் இவளுக்கும் உனக்கும் இடையில் நட்பு நல்லபடியாக இருந்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இரண்டு பேருக்குமே அவரவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நிலை வந்தபொழுது நீ அவளுக்கு உதவி செய்ய நினைத்தும் உன்னால் முடியவில்லை ஏனென்றால் சந்தர்ப்பங்கள் அதற்கு இடம் கொடுக்கவில்லை தப்பித்தால் போதும் இல்லை என்றால் வாழ்க்கையை மொத்தமாக பாதித்துவிடும் என்கின்ற ஒரு நிலை இருந்தபொழுது நீ உன்னை காப்பாற்றிக்கொண்டு கொண்டு ஓடி வந்துவிட்டாய் ஆனால் அவளுக்கு உதவி செய்யக்கூடாது என்றும் அவள் காயமடைய வேண்டும் என்றோ இதனால் அவளுக்கு பிரச்சனைகள் வர வேண்டும் என்றோ நினைத்தது கிடையாது அதே நேரம் அவள் மீது உனக்கு உண்மையான அன்பு இருந்தது எந்த காலத்திலும் நம்மோடு பழகியவர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது என்ற எண்ணம் உனக்கு இருந்தது அப்படி இருக்கும்பொழுது இந்த எண்ணங்களை எல்லாம் கடந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லாம் என்னவென்று உணர்ந்து என் குழந்தை இந்த நேரம் நீ எப்பொழுதும் போல உனக்கான நேரங்களை சரியாக்கிக் கொள்ள வந்திருக்க வேண்டிய காலம் ஆனால் அந்த நட்பு அத்தோடு முடிவதாக இருந்திருந்தாலும் சில நாட்கள் கழித்து மீண்டும் அது தொடர்ந்தது ஆனால் என் குழந்தை நீ அதையெல்லாம் மறந்து அன்று நடந்த விஷயங்களையெல்லாம் மறந்து உண்மையான அன்போடும் உண்மையான நேசத்தோடும் அவர்களோடு பழகுகின்றாய் ஆனால் இன்னமும் அன்று நடந்த அந்த விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு இது போன்ற ஒரு அவமானத்தை உனக்கு தேடி கொடுக்க வேண்டும் மற்றவர்கள் மத்தியில் உன்னை தலைகுனிய வைக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இவர்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்களினுடைய நடவடிக்கைகளும் இவர்களின் சிந்தைகளும் சிந்தனைகளும் இவர்களினுடைய எண்ணங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான முயற்சிகளை தந்து கொண்டிருக்கின்றது நீயும் இவர்களின் மீது இன்னமும் அதே அன்போடு ஆரம்பத்தில் நீ எப்படி பழகினாயோ அதே அன்போடு தான் இவர்களோடு நீ பழகி கொண்டிருக்கின்றாய் ஆனால் இவர்களினுடைய சிந்தனைகள் இவர்களினுடைய எண்ணங்களும் இப்பொழுது எல்லாம் உன் மீது உண்மையானதாக இல்லை உன் மீது நம்பிக்கையானதாக இல்லை எந்த நிலையிலும் உன்னை இவர்கள் தவிர்க்க திட்டம் போடுகிறார்கள் எந்த சூழ்நிலையிலும் உன்னை அவமானத்தை தேடித்தர நினைக்கிறார்கள் அதாவது இப்பொழுது கூட நீ அவர்களோடு பேசினால் உன்னோடு நல்லபடியாகத்தான் பேசுவார்கள் ஆனால் அவர்களின் உடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அவர்கள் யோசிக்கின்ற விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு எதிராகவே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே இப்படியெல்லாம் நடக்கும் என்று நீயும் எதிர்பார்க்கவில்லை இப்பொழுது கூட நீ உண்மையான அன்பு கொண்டுத்தான் அவர்களை தேடி செல்கின்றாய் ஆனால் அவர்களோ உன்னை பழிவாங்கும் நோக்கத்தோடு மட்டும்தான் உன்னோடு பழகி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை இதையெல்லாம் நீ எப்படி கடந்து போகிறாய் என்பதுதான் அப்பாவின் மிகப்பெரிய கேள்வியாக இருந்தது அந்த நேரம்தான் அப்பா ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டே இந்த பெண் எப்படிப்பட்டவள் என்பதனை அவள் பின்னால் இருக்கின்ற கதைகளை எல்லாம் என்னவென்று நான் தெரிந்து கொண்டேன் அந்த இடத்தில் நடந்த அந்த விஷயமானது நிச்சயமாக அவளின் சூழ்ச்சியால் நடந்தது நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அன்று நீ அவளை மாட்டிவிட்டோம் அல்லது அவளுக்கு உதவி செய்வோம் செய்யாமல் நாம் நம்மை காப்பாற்றி கொண்டோம் என்று ஆனால் உண்மை என்ன தெரியுமா அன்று நடந்த அந்த பிரச்சனையினால் அவளுக்கு அங்கு எதுவுமே நடக்கவில்லை என்பதுதான் ஏனென்றால் சூழ்ச்சியை செய்து அந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்த நினைத்தது அவளினுடைய திட்டம் அல்லவா ஏதாவது ஒரு வகையில் உனக்கு அன்றைய அவள் மிக பெரிய சூழ்ச்சிகளை செய்து உன்னை காயப்படுத்தி எண்ணி இருந்ததை நான் உணர்ந்து கொண்டேன் அப்படி இருக்கும்போது இது போன்ற செயலை இவள் செய்யும்பொழுது என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் சரி எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்ந்துவிட்டால் போதுமல்லவா நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா என்று நான் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டிய விட்டு இவள் அன்று அந்த எந்த காயம் படவில்லை நீ குற்ற உணர்ச்சியில் தவித்து எல்லாம் தவறு என்று இவளுக்கு அந்த இடத்தில் எந்த அவமானங்களும் நடக்கவில்லை உன்னை திட்டம் போட்டு கலைக்க நினைத்த இவளுடைய சூழ்ச்சி தான் அங்கு நிறைவேற நீ மனம் வேதனை அடைகின்றாய் என் அன்பு குழந்தையே சாயப்பா சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான் எப்பொழுதுமே யாரோடு பழகினாலும் அவர்களுக்கு நீ உண்மையாக இருக்கிறாய் என்னும் பட்சத்தில் அதன் பிறகு அவர்கள் உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் அதையெல்லாம் கண்டு கொள்ளாதே நீ உண்மையாக இருந்திருக்கிறாய் என்பது உன்னுடைய மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா நீ எப்படியெல்லாம் அவர்களோடு பழகியிருக்கிறாய் என்பது உன் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா உண்மையாகவே நீ அந்த இடத்தில் உதவி செய்யத்தானே நினைத்திருந்தாய் அப்படி இருக்கும்பொழுது தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் எண்ணி என் குழந்தை நீ கலங்கிக் கொண்டிருக்கின்றாய் முதலில் இது போன்று உன்னை நீயே குறைத்து மதிப்பிடுவதை நிறுத்து உன்னை நீயே எந்த இடத்திலும் தாழ்வாக எண்ணுவதை நிறுத்து இனி உனக்கென்று என்ன நடந்தாலும் உனக்கென்று இந்த சூழ்நிலைகள் என்ன கொடுத்தாலும் அத்தனையும் என் குழந்தை நீ ம முழு மனதோடு உனக்கு சாதகமாக மாற்றிவிட முயற்சி செய் அதாவது சுயநலமான உலகம் சுயநலத்தை மட்டுமே தன்னுடைய எண்ணமாக கொண்டு வாழ்கின்ற உலகம் இதனால் யாருக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி இங்கு யாரும் கவலைப்பட போவது கிடையாது மற்றவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று யோசித்தும் என்னவென்று சிந்தித்தும் எப்பொழுதும் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளை எல்லாம் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றாய் இந்த பெண்ணினுடைய சூழ்ச்சி நீ வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம் தெய்வம் அறியாமல் இல்லை அதனால் இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த சூழ்நிலையை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுதும் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களை நீ உணர்ந்துவிட்டால் அது போதும் இந்த சூழ்ச்சிகள் நிறைந்த இந்த மனிதர்களை எல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை நிச்சயமாக நீ கண்டு கொள்வாய் தெய்வம் கொடுத்த தண்டனைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா அன்று எந்த ஒரு அவமானமும் நடக்க வேண்டும் என்று சொல்லி உன்னோடு நின்று கொண்டேன் உன்னை ஏமாற்றினார்களோ உன்னோடு நின்று கொண்டு உன்னை காயப்படுத்தினார்களோ அந்த அவமானங்கள் இப்பொழுது அவர்களுக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது அந்த அவமானம் இப்பொழுது அவர்கள் வாழ்க்கையை பதம் பார்க்க நினைத்து விட்டது யாரையும் துரோகத்தால் வீழ்த்த நினைத்தால் அந்த துரோகத்தை அதைவிட அதிகமாக தெய்வம் அவர்களுக்கு கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது இது போன்ற ஒரு துரோகம் இந்த வாழ்க்கையில் அவர்களை என்னவாக மாற்றும் என்பதனை நீ மறந்து விடக்கூடாது இத்தனை நாளும் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன கொடுக்கும் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நீ யோசிக்கும்போது ஒவ்வொன்றிலும் அப்பா உனக்கு உறுதுணையாக நிற்பதை நீ மறந்து விடாதே எத்தனை துரோகங்கள் உன் வாழ்க்கையில் அரங்கேறி இருந்தாலும் சரி ஒருபோதும் இதற்காகவெல்லாம் நீ கலங்கி நிற்காதே உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிற்கும் நிச்சயமாக சரியான பதிலடியை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் சரியான புரிதலை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு ஆகையால் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையில் இரு எல்லாம் நல்லபடியாக நடத்தைத் தருகின்றேன் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்